ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செப்டம்பர் மூணாம் தேதிக்கான ஸ்பாய்லரை நம்ம இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக்கையும் தட்டி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திக் தீபாவை காணோன்னு ஒரு பக்கம் மனசு கலங்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா கீதா நல்லா மூக்கு முட்டை சாப்பிட்டுட்டு காரில் பாட்டு பாடிக்கிட்டே வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த சமயத்தில் என்ன ஆகுதுன்னா, பாட்டு பாடிட்டு வந்த தீபா பார்த்தீங்கன்னா திடீர்னு வாமிட் வர மாதிரி இருக்குன்னு சொல்லிடுறாங்க. விட்டா வாந்தி இங்கேயே எடுத்துருவா, வெளியே கூட்டிட்டு போ அப்படின்னு கான்ஸ்டபிள் கிட்ட இன்ஸ்பெக்டர் சொல்றாரு. கான்ஸ்டபிளும் கூட்டிட்டு போறாங்க. வாந்தி எடுக்க போன தீபா என்ன பண்றாங்கன்னா, வாந்தி எடுக்கிற மாதிரி நடிச்சு அந்த கான்ஸ்டபிளை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு வேக வேகமா ஓடுறாங்க. இங்க நம்ம கார்த்தி பாத்தீங்கன்னா முருகன் குட்டி பையன் இருக்கார்ல, அவரை கொண்டு போய் விட்டுட்டு வந்துகிட்டு இருக்காரு. அதே ரூட்டு தான் தீபாவும் ஓடி வந்துட்டு இருக்காங்க. வேகமா ஓடி வந்த தீபா என்ன ஆகுதுன்னா, மரத்து மேல மோதிடுறாங்க தீப். அதனால தலை அப்படி சுத்த ஆரம்பிக்குது. அதுலயும் சமாளிச்சுக்கிட்டு தீபா ஓடி வந்துட்டு இருக்காங்க. போலீஸ் எல்லாரும் பின்னாடியே துரத்திட்டு வந்துட்டு இருக்காங்க தீபாவை. கார்த்திக் அப்படி நினைச்சு பார்த்துட்டே வர்றாரு. அந்த முருகன் வேஷத்துல வந்தார்ல குட்டி பையனோட அப்பா சிவன் வேஷம் போட்டிருந்தார்ல, அவர் சொல்றாரு, நீங்க தொலைச்சது கண்டிப்பா கிடைச்சிரும், கவலைப்படாதீங்க சார் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதை நினைச்சு பார்த்துக்கிட்டே அவரும் வந்துகிட்டு இருக்காரு. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா தீபாவும் தப்பிச்சு ஓடி வந்துட்டு இருக்காங்க. இன்ஸ்பெக்டர் என்ன பண்றாருன்னா, தீபாவை ஷூட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை ஷூட் பண்றாங்க. ஜஸ்ட் மிஸ்ல அது செவுத்துல பட்டு தெரிச்சுக்கிட்டு போயிருது. தீபா மேல அது படவே இல்லை. தீபாவும் அங்கிருந்து எப்படியாச்சும் எஸ்கேப் ஆயிடணும்னு சொல்லிட்டு வேக வேகமா வர்றாங்க. இருந்தாலும் அந்த மரத்துல மோதல்னால பயங்கரமா தலை சுத்தல் வருது. தலை சுத்தல் வருது. தட்டு தடுமாறி எப்படியோ தீபா வந்துடுறாங்க ரோட்டுக்கு. அப்படியே தலை சுத்துது. மெதுவா நடந்துகிட்டே வர்றாங்க. தலை பிடிச்சிட்டு நடந்துட்டு வர்றாங்க. கரெக்டா கார்த்தியோட காரும் அதே ரோட்ல தான் வந்துட்டு இருக்கு. கார்த்தியோட காரோட லைட் அப்படியே ஃபிளாஷ் ஆகுது. தீபா அப்படியே அதை கண்ணை கூசுது. தீபாக்கு அப்படியே மயக்கம் வருது. அப்படியே மயங்கி, சரி நான் தீபானே சொல்லிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், கீதாக்கு மயக்கம் வந்துடுது. அப்படியே கீதா தொப்கடின்னு விழுந்துடுறாங்க. கார்த்திக் வர்றாரு. என்னடா இது, ஒரு பொண்ணு முன்னாடி வந்து விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா எழுந்திருச்சு வந்தாரு. எங்க எப்படி இருக்குங்க, கொஞ்சம் எழுந்துறீங்க, எழுந்துங்க, எழுந்துறீங்க, எழுந்துறீங்க அப்படின்னு சொல்றாரு. முகம் தெரியல கார்த்திக்கு. மயக்கத்துல போயிட்டாங்களே, என்னாச்சு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எங்க எழுந்துறீங்க அப்படின்னு சொல்லி முகத்தை பாக்குறாங்க. பார்த்தா அது தீபா உருவத்துல இருக்க கீதா. கீதா பார்த்துட்டு கார்த்திக் வந்து தீபான்னு தான் நினைச்சுக்கிறாரு. எங்க தீபா என்னாச்சுங்க, எப்படிங்க இருக்கீங்க, நான் நினைச்சேங்க உங்களுக்கு ஒன்றும் ஆயிருக்காதுன்னு என் மனசு சொல்லிக்கிட்டே இருந்தது. கண்டிப்பா நீங்க வந்துட்டீங்க, நீங்களும் பழச்சிட்டீங்க, அம்மாவும் உங்களை கூட்டிட்டு போனோன்னே அம்மாவும் பழச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா இருக்காரு கார்த்திக். இருந்தாலும் தீபா இன்னும் மயக்கத்துல தான் இருக்காங்க. அதை நினைச்சு வேற ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. என்ன ஆச்சுன்னு தெரியலையே தீபாக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட இந்த ஸ்பாய்லர் முடியுது.